இந்த ஆண்டுல எந்த ராசிக்காரங்களுக்கு வந்து லவ் வந்து சக்சஸ் ஆக போகுது அப்படிங்கிற பத்தி பார்க்கலாம் சார்.
காதல் ஆசை யாரை விட்டதோ அப்படிங்கிற மாதிரி இந்த 2026 காதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் எந்தெந்த ராசிக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. ஏன் அப்படின்னா ஆதாம் ஏவாளுடைய ஆப்பிளில் தொடங்கி இன்னைக்கு ஆப்பிள் ஆண்ட்ராய்டு வெர்ஷன் வரைக்கும் அப்டேட் ஆகாத ஒரே விஷயம் காதல் மட்டும்தான். அப்படிப்பட்ட காதல் எந்தெந்த ராசிக்கு இவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் எடுத்தனே விருச்சிக ராசி அன்பர்கள், இவங்களுக்கு வந்து காதலிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க, காதல் ஆசை அப்படியே துளிர்க்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க. இவங்க மூணு பேர்த்துக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காதலிக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து செகண்ட் பாசிபிலிட்டிஸ், அவங்க மட்டும்தானா எங்களுக்கெல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்குறவங்களுக்கான ஒரு செகண்ட் பாசிபிலிட்டி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு காதலிக்கக்கூடிய யோகம் இப்போ வருது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு காதல் அப்படிங்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கும் காதலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கதவை தட்டும் அப்படின்னே சொல்லலாம்.